கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அது 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. ஏனெனில் அவர்கள் தாமே எங்களை குறித்து உங்களிடத்தில் நாங்கள் அடைந்த பிரவேசம் என்னதென்பதையும் ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினதை குறித்தும் அப்படின்னு இருக்கு. இந்த தெசலோனிக்கே சபை எப்படிப்பட்ட சபை தெரியுமா? ஒரு காலத்தில் விக்கிரகங்களால் நிறைந்திருந்த சபை, விக்கிரகங்கள் சூழப்பட்ட ஒரு சபை. அந்த மக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனா கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு, கர்த்தரை பின்பற்றுவதற்கு விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்பி வந்த சபை. எவ்வளவு அருமையான ஒரு சபை தெரியுமா? சோத்திரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு விக்கிரகத்தை விட்டு வெளியே வந்துங்க, ரொம்ப சந்தோஷம், சபையோடு இருக்கிறீங்க. ஆனா தேவனோடு அந்தரங்க உறவுல நீங்க சரியா இருந்தீர்களானால் இந்த விக்கிரக சம்பந்தப்பட்ட காரியம் உங்களை பின்தொடராது. சோத்திரம், ஆமென். விக்கிரக சம்பந்தப்பட்ட காரியத்தை விட்டு வந்த நீங்க, விக்கிரகத்துக்கு அடிமையா இருந்த நீங்க இப்ப அதை விட்டு வெளியே வந்துட்டீங்க. இப்ப யாருக்கு அடிமையாகணும்? கர்த்தருக்கு அடிமையாகணும். பவுல் ரோமாபுரிக்கு எழுதும்போது ஒரு வசனத்தை எழுதுறாரு பாருங்களேன். ரோமர் 6ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன், ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. 22ஆம் வசனத்தை வாசிக்கிறேங்க. இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். விக்கிரகத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க, பாவத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க, சாபத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க, கர்த்தரை பின்பற்றுறீங்க, முழு இருதயத்தோட பின்பற்றுறீங்க, சாட்சியா இருக்கிறீங்க. ஒரு காலத்துல நாங்கள் விக்கிரகாரில் இருந்தோம், ஆனா இன்னைக்கு அதை விட்டு வெளியே வந்துட்டோம், இன்னைக்கு கர்த்தருக்கு சாட்சியா இருக்கிறோம். வசனம் உங்களை அடிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை அடிமைப்படுத்த வேண்டும். பாவத்துக்கு நீங்க வெளியே வரும் பொழுது அங்க நீதி உங்களை ஆளுகை செய்ய வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும். அதனால தான் அவர் அழகா எழுதுறார் பாருங்களேன். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். முன்னே நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்தின் கீழ் நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தபடினால் தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். நீதிக்கு அடிமை. நீதி உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். அடிமைன்னா என்ன தெரியுமா? அடிமைன்னா என்ன தெரியுமா? ஒரு எஜமானுடைய தோட்டத்தில் வேலைக்கு போறீங்க, அவன் என்ன சொல்றானோ அதான் செய்யணும். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி இல்லை, நம்ம இஷ்டப்படி பேசுறோம், இஷ்டப்படி செய்யறோம், எஜமானுடைய சத்தத்தை கேட்கறது இல்லையே.
எஜமானுடைய சத்தத்தை கேட்கறது இல்லையே. உங்க இஷ்டப்படி போறீங்க, உங்க இஷ்டப்படி வரீங்க. ஆனால் நஷ்டம் வந்தா, லாபம் வந்தா சோத்திரம் சொல்றீங்க, நஷ்டம் வந்தா பாருங்க ஆண்டவருக்கு தான், ஆண்டவருக்காகத்தான் வேலை செய்தேன், இப்படி ஆகிப்போச்சு. சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. உங்க அந்தரங்க வாழ்க்கையை கவனிங்க. பர்சனல் லைஃப், உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு ரகசிய உறவு இருக்கிறது. அந்த ரகசிய உறவுல நீங்க தேவனோடு கூட இணைக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானதினால நீங்க அவருக்கு சுதந்திரவாளிகளாய் மாறுறீங்க. ஒரு காலம் மறக்கக்கூடாது, ஒரு காலம் ஒரு பொழுதும் நீங்க மறக்கக்கூடாது. மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் விக்கிரகத்தை விட்டு தானே வந்துட்டோம், இனி அது நம்மளை பின்தொடர அப்படி கிடையாது. அது உங்களை சோதிப்பதற்கு சில சமயங்கள்ல என்ன செய்யும், வரும். ஆனா அந்த நேரத்தில் இயேசுவை சோதிக்கும்படி வந்துச்சுல்ல, 40 நாள் உபவாசம் முடிஞ்ச உடனே நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்களை அப்பமாகும்படி செய்யணும்னு சொல்லிச்சுல்ல. ஒரு உபவாசம் நடந்து முடிஞ்ச உடனே வர்றது சாத்தான் தான் வருவான். சோத்திரம், அது நீங்க புரிஞ்சுக்கணும். கர்த்தர் வருவார், ஆவியார் வருவார், அதெல்லாம் கிடையாதுங்க. அவனை மேற்கொண்டு ஜெயம் எடுத்த பிறகுதான் ராஜ்யம் உங்க கையில, ஆளுக உங்க கையில வரும். ஆமென், அல்லேலூயா. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி. மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான காலை வேளையில ஆண்டவரே, இந்த சத்திய வசனத்தின் வாயிலாய் நீர் எங்களோடு கூட இடைபடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். கேட்டு உம்மை பின்பற்றி உம்முடைய அடிச்சுவட்டில் தொடர்ந்து வருவதற்கு நீர் எங்களுக்கு வைத்து போன மாதிரி பின்பற்ற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. பெரிய காரியங்களை செய்யுங்க, உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.